நமக்கு தெரியும், இந்த சிவகங்கையில் அது லாக்அப் டெத்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் நடந்தால் என்ன லாக்அப் டெத்து? வேறு விதமாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை அடிச்சே கொன்னுட்டாங்க போலீஸு. அதற்கு பிறகு சாரி கேட்டார் முதல்வருங்கிறதை தாண்டி அவர் வைத்திருக்கக்கூடிய துறை காவல்துறையிலிருந்து டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் என்ன பண்ணுறாருன்னா பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை போலீஸ் கொடுக்குறார். அதுக்கு முன்னாலேயே டிஜிபி என்ன சொல்கிறாரு, தனிப்படை இது வந்து சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்ட தனிப்படை, அதாவது தென்காசி, திருநெல்வேலி, மதுரை இந்த மாவட்டங்களில் மட்டும் செயல்பட்டுச்சான், வேற எங்கேயும் இருக்கா இல்லையாங்கிறது இன்னொரு ஆள் யாராவது செத்த பிறகு நமக்கு தெரியுமா என்னன்னு தெரில, அதெல்லாம் நாங்கள் கலைச்சிடணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு டேவிட்சன் வந்து இவர் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறார். பெண் போலீஸாரை வந்து தேவையில்லாத போஸ்டிங்கில் அவங்கள போடக்கூடாது, வர புகார்தாரர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது, இது போல் குற்றவாளிகள் நீங்கள் சந்தேகப்படக்கூடிய நபர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது போல் பல விஷயங்களை சொல்லிட்டு, சரி இதெல்லாம் இப்போ சொன்னால் ஒரு கிக்கு இருக்காது, இது வந்து சாதாரணமாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னது தானே, இது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஆனால் ஒரு விவாதம் இருக்கணும், ஒரு பரபரப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 பெப்பர் தூவுறாரு. என்னென்னா, இந்த ஆண்டு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில் சென்ற ஆண்டை விட ஒரு விநாயகர் கூட அதிகமாக இருக்கக்கூடாது எண்ணிக்கையில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கண்டித்து இந்து முன்னணி காட்டமாக தன்னுடைய கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அவர் கொடுத்த இதுல என்ன சொன்னீங்க, பெண் போலீஸை எங்க அனுப்பக்கூடாதுன்னு?
அது தேவையில்லாத போஸ்டிங்லாம் அவங்கள போட்டு துன்புறுத்துறது மாதிரி இல்லை.
பெரிய கூட்டங்களுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆமாம், திமுக கூட்டத்துக்கு இது இங்கே
அதாவது பெண் போலீஸை திமுக கூட்டத்துக்கு அனுப்பிச்சிடாதீங்க. நான் இப்ப வந்து 10 லட்சம் பேர் நம்ம மதுரையில கூடணும், இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒரு
மகளிர் போலீஸ் இயல்பா இருந்தாங்க, அவங்களும் கந்த சஷ்டி கவசம் பாடின வீடியோ கூட இருக்கு, யாராவது தேவைன்னா.
நீங்களாம் பாட்டு போட்டுறாதீங்க, அவங்கள சஸ்பெண்ட் ஏதாவது பண்ணிடுவாங்க.
ஆனா அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டோட நம்ம அந்த இடத்த கிளீன் பண்ணி எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம நாம நடத்தினோம். ஆனா திமுக கூட்டங்கள்ல பாருங்க, ஒரு மிகப்பெரிய தமிழ் நடிகை இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியில இருக்காங்க. அவங்க திமுகல இருக்கும்போதே அந்த நடிகையோட இடுப்பு கிள்ளினவனு தான் இந்த பயிலுவ. இத்தனைக்கும் கருணாநிதிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா அவங்க அறியப்பட்டவங்க. அதே மாதிரி போலீஸ் சாலிகிராமத்தில் நடந்த கூட்டத்துல அந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம்,
அதுவும் இரண்டு பெண் தலைவிகள் கலந்து கொண்ட கூட்டத்தில்
அதுவும் வந்து மகளிர் அணி ஏற்பாட்டில் நடந்த கூட்டத்துல
ஒரு அழகான எம்பியும் அதில் பேசுகிறாங்க, அதிரடியாக பேசக்கூடிய தூத்துக்குடி எம்பியும் அதில் கலந்துக்கிட்டாங்க.
தூத்துக்குடிய எம்பி வந்து எனக்கு வந்து நாங்க வந்து வண்டியில மாடு கட்டணும்னா அந்த வில்வண்டி மாடு, சரி வானா விடுங்க நம்ம அடுத்த இதுக்கு போவோம். அந்த அழகான எம்பின்னு சொன்னீங்களே, காலையில சாயங்காலம் 4-6 மணிக்கு பொதுக்கூட்டம்னா அவங்க காலைல ஒரு 9 மணிக்கெல்லாம் மேக்கப் ரெடி ஆயிடுவாங்க. அவங்கள தான் நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க வந்து இந்த இங்கே ஒரு ஸ்கூலில் நடந்த பாலியல் இதுக்கு எல்லாம் ட்வீட் பண்ணாங்க. இப்போ பார்த்தா ஏதோ தேம்ஸ் நதிக்கரையில் ஏதோ புறாவெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே ரசிச்சுட்டு
அவங்களுக்கு 1000 வேலை இருக்குங்க. நீங்கள் அவங்கள போய் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க ப்ரைவசியை போய் you are not suppose to intrude her privacy. நான் உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த இவங்க வந்து அந்த கூட்டத்தில் பளிச்சுன்னு யாராவது பார்க்க போகிறோம், அது காவலர்களா அது யாராக இருந்தாலும் ஜெண்டர் வித்தியாசமே கிடையாது உங்களுக்கு. அதை பார்த்தோம்னா அந்த மாதிரி இது பண்ணாங்க. கரூரில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் வந்து என்னை இடுப்பு கிழிட்டாரு அப்படின்னு ஸ்டாலின் அப்பா டோப்பா அப்பா கடுமையாக நடவடிக்கை எடுத்தார், சஸ்பெண்ட் பண்ணார். தெரியுமா யார?
அந்த அம்மா யார்
அந்த மாதிரி யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அப்பேற்பட்ட கட்சி. நான் அந்த கட்சியை வந்து மனசுல வச்சுட்டு தான் இவருக்கு ஐயோ
இல்லை இல்லை. அதுக்கப்புறம் அந்த மணிப்பூர்ல பெண்களுக்கு இது அதற்கு கண்டிச்சு தென்காசியில போற ஆர்ப்பாட்டம் நடந்தது.
பாலியல் துன்புறுத்தல்
அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்துகிட்ட ஒரு பெண் வந்து இந்த கட்சிக்காரனுலே பெண்களுக்கு எதிராக இருக்கானுன்னு அவங்க அந்த மேடையிலே சொன்னதும் இருந்தது. அவங்களையும் கடைசியில சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
அது எல்லா விதமான கூத்துக்களும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஜெயகாந்தன் சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்ப கூட நீங்க வாட்ஸ்அப் வெறியர்கள் ஃபார்வர்ட் பண்றாங்க. அது ஜெயகாந்தன் சொன்ன சத்திய வார்த்தை. இந்த சமுதாயத்திற்கு விரோதமான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் கொண்ட தீய சக்திகளின் வக்கர மனம் கொண்டவர்களின் கூடாரம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதை நான் சொல்லலை, ஜெயகாந்தன் சொல்லியிருக்காரு. அதுவும் நம்ம சாரங்கபாணி கோனாரோட கிளாஸ்மேட் அவர் சொல்லியிருக்காரு, கடலூர்ல ஒன்னா படிச்சவங்க அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ அவருடைய மீசை அப்படி முறுக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
அர்த்தம் எல்லா பயிலும் மீசை வச்சுட்டு சுபவீ மாதிரி இது இதுக்கே கள்ளக்காதலுக்கே வந்து ஒரு உரை எழுதுவார்ல, அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி இவருக்கு டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்மளுடைய இன்றைய எஜமானர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ஆள் டோப்பா அப்பா வந்து 24ஆம் புலிகேசியா இருக்கிறவர் நிஜமாவே புலிகேசியா இல்லை நிஜமாவே மன்னரா அப்படின்னு அவருக்கும் ஒரு டவுட்ல சரின்னு இப்படி ஒரு ஆழம் பார்க்குறாரு. குரங்கு குட்டியை விட்டி ஆழம் பார்த்த கதையா. நான் என்ன சொல்றேன், அவர் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க எல்லாம் முறைப்படி எல்லாம் செய்யணும். அதுலேயே அவர் சொல்றாரு, காவலர்களுக்கும் சில ஸ்பெசிஃபிகேஷன் சொல்றாரு, சிஎஸ்ஆர் கொடுக்கணும் அப்படிங்கிறார். நக்கீரன்னு ஒரு பத்திரிக்கை, என்ன இதுன்னு தெரில, டிரைவருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் என்ன கனெக்ஷன்னு தெரில.
இல்லை, நீங்க என்ன கேட்டது மாதிரி அவங்களுடைய ப்ரைவசியில நம்ம போக வேண்டாம்.
இல்லை பிரைவசிக்குள்ள போலிங்க. ஆனா அருணன் ஒரு ஆள் இருக்கான் பாருங்க, சீமான் கூட போடா பைத்தியம் அப்படின்னு திட்டினாரு. அந்த அருணன் அப்படிலாம் நடக்கல அப்படின்னாரு. அது அவங்க சொல்ற மாதிரி நாமளும் சொல்லுவோம். பொது வெளியில வந்தாச்சுன்னா அது அப்புறம் எப்படிங்க, அது தனிப்பட்ட இது இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா நாம நாகரிகமானவர்கள். நாம வந்து உண்மையிலேயே நம்ம பேரெல்லாம் நம்ம பாப்பிலோனான்னு
இல்ல, அதுக்காக அவர் என்ன யூடியூப்ல பேசுவாரா என்ன, உனக்கு ஓனர் பொண்ணே கேக்குதாடான்னு டிரைவர் சொல்லுவாரா?
அதனால அந்த நக்கீரன்ல வேலை செய்யக்கூடிய பிரகாஷ் என்ப ஒரு எனக்கு நன்றாக பழக்கம் உள்ளவர். அவர் என்ன சொல்றாரு, கோவில்ல கொடுக்குற தீர்த்தம்லாம் வந்து அங்க இருக்கிற இவனுங்க மூத்திரம் போனது கொடுக்குறானுங்க, இதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இன்னை வரைக்கும் சிஎஸ்ஆர் கிடைக்கல. நம்ம எத்தனையோ புகார்கள், டோப்பா அப்பா, பெரிய தத்தி, சின்ன தத்தி, எல்லார் பேர்லையும் பாட்டில் பாலாஜி, பல பேர் பேர்ல நம்ம புகார் கொடுத்து நாம் வந்து இந்த ரிட்டு கோபால்னு முன்னாடி ஒரு லாயர் இருந்தார், அந்த மாதிரி நாம வந்து கேஸா கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து எந்த விதமான இதுவும் ஒரு சிஎஸ்ஆர் கூட நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. சார் நாங்கள் IS இது பண்ணி அனுப்புகிறோம் சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி லோக்கல் ஸ்டேஷன்ல நம்மளை தன்னை கட்ட பார்ப்பாங்க. அதே மாதிரி கமிஷன் ஆஃபீஸில் போனோம்னா பேருக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துட்டு அதை நடவடிக்கையே எடுக்காது. நாம் அதுக்கப்புறம் போடாடே நீ போய் கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கி வா, அதுக்குள்ள நான் இந்த இடத்த விட்டு பூடு வேண்டா போடா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு இதில் இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் இவ்வளவு நீட்டி முழக்கிற டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம், அவர் வந்து நான் ஒரு பிள்ளையார் கூட வைக்க விடமாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்ப எழுப்புதல் கூட்டம் நடத்துறதுக்கு அவர் ஒத்துப்பாரா? அப்ப எல்லா இடத்துலயும் எழுப்புதல் கூட்டம் நடத்துறாங்க, சம்பந்தமே இல்லாம அந்த இடத்துல கிறிஸ்துவன் இருக்கானோ இல்லையோ ஒரு குருசு கட்டுறான், ஒரே ஒரு கிறிஸ்டியன் இருப்பான், அவன் பக்கத்துல ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து அங்க ஒரு குருசு கட்டி வெளியில இருந்து ஒரு 50 பேரை கொண்டு வந்து இறக்கி பிரார்த்தனை பண்றான். இதுக்கு பெட்டிஷன் கொடுத்தாக்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா? டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம். நான் அவருக்கு நான் மதச்சாயம் பூச விரும்பல. அவர் மதங்களை கடந்தவராக கூட இருக்கலாம், மதமற்றவராக கூட இருக்கலாம், அவர் இந்துவாக கூட இருக்கலாம். நான் அவருடைய மத ஆராய்ச்சிக்குள்ள நான் போக விரும்பல, போகவும் மாட்டோம் நம்ம. ஆனா அவருடைய கருத்து விஷமத்தனமான கருத்து. அவர் வந்து இந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ண பாக்குறாரு. இப்ப நாம வந்து அஜித் குமார் பிரச்சனையை விட்டுருவோம்.
இல்லை, இப்போ நீதிபதி GR Swaminathan ஏதாவது ஒரு தீர்ப்பு சொன்னால் அவள் அப்படித்தானே சொல்லுவாள் அப்படிங்கிறாங்க. இப்போ இவர் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காருன்னு சொன்னால் கூட நம்ம அப்படி சொல்ல மாட்டோம்னு சொல்ல வரீங்க.
இல்ல அவங்க சொல்லாங்க, அவங்க தரங்கெட்டவர்கள் சொல்லலாம். நாம யாரு? ராமகோபாலனின் வளர்ப்பு. நம்ம நாகரிக தொட்டில் பாப்பிலோனா மாதிரி நாமெல்லாம் வந்து நாகரிக தொட்டிலுங்க. அதனால நாம வந்து இந்த மாதிரிலாம் நம்மளுடைய சொல்ல மாட்டோம், நம்மளுக்கு சிந்தனையில கூட வராது, சொல்லவும் மாட்டோம்.
டேவிட்சன் அப்படி சொல்ல மாட்டீங்க, சொல்லக்கூடாது.
நம்ம சொல்றவங்களையும் நம்ம கண்டிப்போம், நீங்களும் கண்டிப்பா கண்டிப்பீங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால நம்ம வந்து நம்மள மாதிரி ஒரு பரந்த மனசோட இருக்கணும். அவள், உச்சிக்குடுமி மன்றம், ஊறுகாய் மாமி, இந்த மாதிரி எத்தனையோ வச்சிருக்காங்க. ரம்மி ரவி அப்படிலாம் எத்தனையோ பயலுக எல்லாரையும் பரிகாசம் பண்றதுல இவனுங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. எல்லாரையும் உடனே கேவலப்படுத்த வேண்டியது. நாம இவரை கேவலப்படுத்துறோம்னா படுத்த முடியாது நம்மளால. என்ன நம்ம அரசியல் ரீதியா அல்லையா பாபு, ஏன்னா அவர் அரசியல்ல இருக்காரு, இவர் அரசியல்ல கிடையாது. இவர் போய் நம்மளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கவும் முடியாது, அவருக்கு அதுக்கு நேரமும் இல்லை.
பெரிய படித்தவருங்க, ஐபிஎஸ் படித்தவர். அவர் இப்போ வந்து ஏடிஜிபியா இருக்கார். அவரு தான் இந்த கேஸுக்கும் அஜித்குமார் கேஸ்ல கூட அவர் தான் ஃபோன் பண்ணி சொன்னாருங்கிறாங்க. அவர் தான் வந்து
நமக்கு தெரியாது, ஆனால் அது சம்மந்தமாக நமக்கு தெரியாது, பலரும் சொல்கிறாங்க.
இல்ல நீங்க சோசியல் மீடியால சொல்றாங்க, சட்டத்துக்கு புறம்பா நடக்க கூடாது, நான் சட்டத்துக்கு புறம்பாக நடந்தால் நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்றது யாருன்னு பார்த்தா,
பட் சட்டத்திற்கு புறம்பாக என்னுடைய டெலிஃபோன்கள்லாம் ஒட்டு கேட்கப்படுகிறது, வாட்ஸ்அப்பு மெசேஜஸ்லாம் பார்க்குறது. ஏற்கனவே அண்ணாமலை இவர் மீது தானே குற்றச்சாட்டு சொல்லிடுவோம்.
இவர் ஏற்கனவே பாஸ்போர்ட் மோசடியில மாட்டினவருங்க. இவர் பாஸ்போர்ட் மோசடியில
அந்த விசாரணை போயிட்டுருக்கு, அது முழுசாக தெரியல. பட் அவர் மீது குற்றச்சாட்டு அண்ணாமலையும் சொன்னார்.
இல்ல, ஏன் இப்ப மெட்ராஸ் கமிஷனரா இருக்கிற பேர்ல வேற கேஸ் தானே இருக்கு. அருண் பேர்ல, அவர் பேர்ல வேற பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. பாஸ்போர்ட்டுக்கு இவர் இது பண்ணாரு, ஃபேக் பாஸ்போர்ட்டுக்குன்னு இல்லையல்ல. இப்ப டிஜிபியா இருக்கிற ஒரு பேர்ல இல்ல. இப்ப அதே மாதிரி இன்னொருத்தர் அசலா கர்க், அவர் பேர்ல எல்லாம் இந்த மாதிரி இல்ல. இருக்கிறதுனால தானே பேசப்படுது. ஏதோ இருக்கு. இவர் என்ன ஒரே ஏரியால இத்தனை பாஸ்போர்ட்டுக்கு ஏன் கொடுத்தாருன்னு அண்ணாமலை கேட்கிறாரு, ஒட்டும் பார்க்க ஒட்டும் கேட்கிறாரு அப்படின்னு இவர் வந்து எதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பான செயலோ அதெல்லாம் செஞ்சுட்டு இவரே அனைவரும் சட்டத்தை கடைபிடியுங்கள். இது வந்து கொலகார பாவி, அதுவும் கசாப்பு கடைக்காரன் வச்சிருக்கிறவன் வள்ளலார் தத்துவத்தை போதிக்கிற மாதிரி தான் இந்த ஏடிஜிபியோட ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.